Welcome back to DEEPA'S WOW KITCHEN. இன்னைக்கு நாம நெக்லஸ் செக்ஷன் பார்க்க போகிறோம். சரவணா ஸ்டோர்ஸ் இலைட்டுக்கு வந்திருக்கோம். ஸோ necklace collections and ஆரம் கலெக்ஷன்ஸ் பார்க்க போகிறோம். வ்ளாகில் நிறைய கலெக்ஷன்ஸ் நம்ம பார்த்துட்டு நீங்கள் வந்து அது எப்படி இருக்குது அப்படின்றத பாருங்கள். ஸோ இன்றைக்கி பியூட்டிஃபுல்லான கலெக்ஷன்ஸ் 4 கிராம்ஸில் இருந்து மேக்ஸிமம் எவ்வளோ கிராம்ஸ் இருக்கோ அந்த கலெக்ஷன்ஸ் எல்லாமே கம்ப்ளீட்டாக நம்ம இன்னைக்கு இந்த ஷாப்பில் பார்க்க போகிறோம். Saravana stores elite Usman road. So வாங்க நம்ம நிறைய கலெக்ஷன்ஸ் எப்படி இருக்குது, என்ன மாதிரி டிசைன்ஸ் எல்லாம் இருக்குது அப்படின்றத பார்க்கலாம். ஸோ நம்ம இப்போது இருக்கக்கூடிய கலெக்ஷன்ஸில் நம்ம ஒவ்வொரு செட்டு எவ்வளோ கிராம்ஸ் வருது அப்படின்றத மட்டும் பார்ப்போம். 10 கிராம்ஸ் இதோடைய வெயிட் பாருங்கள். 10.380 கிராம்ஸில் லைட் வெயிட்டு, பட் அழுத்தமாக இருக்கக்கூடிய மீனாட்சி அம்மன் போட்டு பெயிண்டிங் ஆர்ட் ஒர்க் பண்ண மாதிரி இருக்கக்கூடிய கலெக்ஷன். ஐடல்ஸ் எதுவுமே இல்லாமல் பிளெயினாக இருக்குது. பட் உங்களுக்கு சைடில் பார்த்தீங்கன்னா மகாலட்சுமியோடைய பெண்டன்ட் வச்ச மாதிரி சின்ன சின்னதாக பியூட்டிஃபுல்லாக வந்து டிசைன் கொடுத்துருக்காங்க. இதனுடைய கிராம் வெயிட்டும் பார்த்தீங்கன்னா 10 கிராம்குள்ளே வருது. ஒரு சவரனுக்கு மேலே வரும்.
பியூட்டிஃபுல்லான ஒரு அட்டிகை டைப். அட்டிகையில் ரொம்ப ட்ரெடிஷ்னல் டைப்ஸ் எல்லாம் வருது. அதுலேயே பார்த்தீங்கன்னா கொஞ்சம் ஒரே ஒரு சின்னதாக ஒரு பெண்டன்ட் வச்ச மாதிரி கீழே பேர்ல்ஸ் வச்சு 9 grams plus 350 milligrams கிட்ட வருது. வித் பேக் ஹூக்கோட கொடுத்துருக்காங்க. ஸோ ரொம்ப அழகாக எலிகண்ட்டாக இருக்கக்கூடிய டிசைன். அட்டிகை கலெக்ஷன். இது எல்லாமே அட்டிகை கலெக்ஷன்ஸு. கேரளா பேட்டர்ன். இது கேரளா பேட்டர்ன், பாலக்காடு டிசைன்ஸு. இதுலேயும் பார்த்தீங்கன்னா ஸ்மால் டிசைன். ஸ்மால் டிசைன் வந்து உங்களுக்கு கரெக்டாக ஒரு சவரனில் வருது. இதனுடைய வெயிட் வந்து 9 grams 587 milligrams, 9 grams 287 milligrams இந்த டிசைன். இந்த டிசைனில் பார்த்தீங்கன்னா அழகாக க்ரீன் அண்ட் பிங்க் காம்பினேஷனில் 9 grams 288 grams. இது ரொம்ப ட்ரெடிஷ்னல் பேட்டர்னாக இருக்குது, ரெகுலராக இருக்குது. பட் ஆனால் நல்லா ஷைனிங்காக 9 கிராம் 410 மில்லிகிராம்ஸில் இருக்குது. ஸோ இது எல்லாமே லேட்டஸ்ட் கலெக்ஷன்ஸ். இந்த மாதிரி கேரளா டிசைன்ஸில் உங்களுக்கு லேட்டஸ்ட் கலெக்ஷன்ஸ் வந்து நீங்கள் இங்கே பார்க்கலாம். Saravana elite, T Nagar, Usman road, third ஃப்ளோரில் உங்களுக்கு இந்த கலெக்ஷன்ஸ் கிடைக்கும். கலெக்ஷன் இருக்குது அப்படின்னு சொல்லியிருந்தோம். அது அந்த மாதிரியான கலெக்ஷன்ஸ் தான் நம்ம இங்கே பார்க்குறோம். இதில் பார்த்தீங்கன்னா ரொம்ப ஸ்மால் சைஸஸ், அதாவது வெயிட் கம்மியாக இருக்கக்கூடிய கலெக்ஷனில் 4 கிராம்ல இருந்தே ஸ்டார்ட் ஆகுது. இது பார்த்தீங்கன்னா 4.5 கிராம். நீங்கள் ஒரு சின்ன குழந்தைங்களுக்கு ஒரு கிஃப்ட்டு இல்லை வந்து ஒரு ஃபெஸ்டிவல் டைமில் வேர் பண்ணணும் அப்படின்னு நினச்சிங்கன்னா இந்த மாதிரி கலெக்ஷன்ஸ் வந்து நீங்கள் தாராளமாக சூஸ் பண்ணலாம். அண்ட் எல்லாமே பார்த்தீங்கன்னா 4லேருந்து 6 கிராம்குள்ளே வரும். எல்லாமே பார்த்தீங்கன்னா 6 கிராம், 6 கிராம் டு 8 கிராம்குள்ளே வரும். இதுவுமே பார்த்தீங்கன்னா நெக்லஸ் வெரைட்டிஸில் வரக்கூடியது. அண்டு உங்களுக்கு இதில் வந்து பிக்சர்ஸ் எதுவும் இல்லாமல் நேச்சுரலாக உங்களுக்கு ஃப்ளவர் பேட்டர்ன், அதுக்கப்புறம் வந்து ஒரு ஹார்டின் ஷேப்பு, அந்த மாதிரி பேக் செயினோட உங்களுக்கு வருது. எல்லாமே வந்து 6 கிராம் டு 7 கிராம்குள்ளே உங்களுக்கு வரும் கலெக்ஷன்ஸ். இந்த டிசைன்ஸ் கலெக்ஷன்ஸ் பாருங்கள். இது எல்லாமே ரோடியம் ஃபினிஷிங்கில் நல்லா சூப்பர் ஷைனாக இருக்கக்கூடியது. இதுவுமே light weight and starts from 6 grams, 6 grams to 7 கிராம்ஸ்குள்ளே இந்த கலெக்ஷன்ஸ் எல்லாமே வருது. ஸோ இந்த கலெக்ஷன்ஸ் எல்லாமே நீங்கள் பார்க்கணும் அப்படின்னு ஆசைப்பட்டீங்கன்னா நேராக டி நகர், உஸ்மான் ரோடு, சரவணா இலைக்கு வந்துருங்க. தேர்ட் ஃப்ளோரில் உங்களுக்கு இந்த கலெக்ஷன்ஸ் எல்லாமே கிடைக்கும்.
இதில் பேக் செயினும் இருக்குது. ஜஸ்ட்டு ஒரு செயின் மாதிரி வச்சு அதுக்கப்புறம் கீழே ஒரு பெண்டன்ட் வச்சுருக்காங்க. இதனுடைய கிராம் வெயிட் பார்த்தீங்கன்னா 6 கிராம்ஸ் வருது. நெக்ஸ்ட்டு ஒரு மகாலட்சுமி வச்சு ரொம்ப லைட் வெயிட் தான். இதோடைய வெயிட்டு 6 grams 720 milligrams வரும். அண்ட் இந்த பீஸ் பார்த்தீங்கன்னா 6.970 milligrams. அதாவது உங்களுக்கு ஒரு அரை சவரன் டு முக்கால் சவரனுக்குள்ளேயே இந்த கலெக்ஷன்ஸ் எல்லாமே கிடைக்கும். இந்த பீஸ் பார்த்தீங்கன்னா மகாலட்சுமி வச்சு லைட் வெயிட் தான். பேக் சைடு இந்த மாதிரி ஹாலோவாக வரும். அண்ட் இதோடைய வெயிட் வந்து 6 grams 550 milligrams. இது மட்டும் கொஞ்சம் ஒரு ஃப்ளவர் பேட்டர்னில் கீழே வந்து ஒரு ஹேங்கிங் வச்சு உங்களுக்கு ஜஸ்ட்டு 7 கிராம்ஸ், கிட்டத்தட்ட ஒரு சவரனுக்கு கம்மியாக வரக்கூடிய கலெக்ஷன்ஸ். 10 கிராம்ஸில் வரக்கூடிய கலெக்ஷன்ஸ். இது எல்லாமே பார்த்தீங்கன்னா அப்ராக்சிமேட்டாக ஒரு சவரனுக்கு மேலே வரும். இதில் இருக்கக்கூடிய கலெக்ஷன்ஸ் நம்ம அப்படியே ட்ரேலியே பார்த்துடலாம். எவ்வளோ அழகான மகாலட்சுமி பீஸு. இதில் உங்களுக்கு இந்த மாதிரி ஃபினிஷிங் கொடுத்த நல்ல பியூட்டிஃபுல்லான டிசைன் கொடுத்துருக்காங்க வித் பேக் செயினோட. இதோடைய கிராம் வெயிட் பார்த்தீங்கன்னா 9.310 milligrams. Next இது ஒரு ஃப்ளவர் பேட்டர்ன். இந்த ஃப்ளவர் பேட்டர்னோடைய வெயிட் பார்த்தீங்கன்னா 8.420 milligrams, 8.490 milligrams. இது ஒரு சோக்கர் மாடல் மாதிரி வச்சுருக்காங்க. இதோடைய வெயிட் பார்த்தீங்கன்னா 10 grams 900 milligrams. So நல்லா வந்து ஒரு ஃபங்க்ஷனுக்கு வேர் பண்ண மாதிரி இருக்கக்கூடிய டிசைன்ஸு. இதோடைய வெயிட் வந்து 8.290 milligrams. So எல்லாமே வந்து ஒரு 10 கிராம் கிட்ட வெயிட் வரும். நம்ம வந்து கம்மல் கலெக்ஷனில் கேஸ்டிங் மாடல்ஸ் பார்த்தோமோ அதே மாதிரி இப்போ நம்ம நெக்லஸ் வெரைட்டி, அதாவது செயின் மாடலில் நெக்லஸ் பேட்டர்னில் ரொம்ப ஃபேன்சியாக ஒரு ட்ரெஸ்ஸஸ்க்கு போடக்கூடிய டிசைன்ஸ் வந்து நம்ம இங்கே பார்த்துட்ருக்கோம். ஆல்மோஸ்ட் எல்லாமே பார்த்திங்கன்னா கேஸ்டிங் மாடல்ஸில் வருது. அண்ட் ஒரு சவரனுக்கு கொஞ்சம் கூட மில்லிகிராம்ஸோடு வருது. இந்த டிசைன் பார்த்திங்கன்னா பியூட்டிஃபுல்லாக ஒரு பீகாக் டிசைன் வச்சு கூடவே செயின் கொடுத்துருக்காங்க அண்ட் பேக் செயின் கொடுத்துருக்காங்க. இதோடைய வெயிட் பார்த்தீங்கன்னா 8 grams 97 milligrams. Next ஒரு ஃப்ளவர் பேட்டர்னில் ஓ, கலரிங் கொடுத்து அதை ஃபினிஷ் பண்ணியிருக்காங்க. இதனுடைய வெயிட் பார்த்தீங்கன்னா 8 grams 74 milligrams வருது. இந்த டிசைன் பாருங்கள், எவ்வளோ பியூட்டிஃபுல்லாக இருக்குது. ஆனால் பட் ரொம்ப லைட் வெயிட்டு, ரொம்ப ஃபேன்சியாக போடக்கூடிய ஒரு பார்ட்டி வேர் இல்லை வந்து பிளெயின் ட்ரெஸ்ஸஸ்க்கு ஈஸியாக போட்டுக்கலாம். ஒரு குர்த்திஸ்க்கு நீங்கள் வந்து ஒரு பார்ட்டி போகிறீங்க, இல்லை ஃபங்க்ஷன் போகிறீங்க, இல்லை டெம்பிள் போகிறீங்கன்னா இந்த மாதிரி டிசைன்ஸ் போடலாம். 9 கிராம்ஸ் 43 மில்லிகிராம்ஸில் வருது. அண்டு இது பார்த்தீங்கன்னா 8 grams 990 milligrams. Next ஒரு அதே மாதிரி ஒரு லைட் வெயிட்டான beautiful pattern, 9 grams 80 milligrams. ரொம்ப லெஸ் வெயிட் தான், பட் பியூட்டிஃபுல் கலெக்ஷன். இதுவும் பார்த்தீங்கன்னா 8 grams 120 milligrams. திருப்பி. ஸோ இது எல்லாமே வந்து கேஸ்டிங் மாடலில் லைட் வெயிட், அதுவும் வந்து ஒரு சவரன்லேயே வரக்கூடிய டிசைன்ஸ்.